எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ரொம்பவே முக்கியமான ஆனா கொஞ்சம் யோசிக்க வைக்கிற ஒரு கேள்விய பத்தி பார்க்க போறோம். ஒருவேளை நம்மளோட சொந்த வீடு இந்த பூமி இனிமே நமக்கு வீடா இல்லைனா நாம என்ன பண்ணுவோம்? வாங்க, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம். கேக்குறதுக்கே இது ஏதோ Science Fiction படம் மாதிரி இருக்கலாம் இல்லையா? ஆனா உண்மையில நம்ம உலகத்தோட சில பகுதிகள்ல சூழல் கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு வரத பார்க்கும்போது இது ஒரு நிஜமான கேள்வியா நம்ம முன்னாடி வந்து நிக்குது. நம்ம வாழ்க்கைக்கு அடிப்படையான வெப்பம், தண்ணி, சாப்பாடு, காத்து இதுலெல்லாம் மாற்றம் வரும்போது உண்மையிலேயே பூமியில வாழ முடியாத நிலை வந்துடுமா? முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக்கலாம். நாம் இங்க என்ன சொல்ல வரோம்னா, மொத்த பூமியும் ஒரே நாள்ல வாழவே முடியாத இடமா மாறிடும்னு இல்ல. அதுக்கு பதிலா கிளைமேட் சேஞ்ச்னால உலகத்தோட சில பகுதிகள் மனுஷங்க வாழறதுக்கு ரொம்பவே ஆபத்தான இடங்களா மாறலாம். அதுதான் இங்க நிஜம். இது வெறும் வசதி குறைவில்ல, நம்ம உயிருக்கே ஆபத்தான ஒரு நிலைமை. அப்போ வாழ தகுதி இல்லாததுன்னு சயின்ஸ் எதை சொல்லுது அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்கதான் வெட் பல்ப் டெம்பரேச்சர் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் உள்ள வருது. சிம்பிளா சொல்லணும்னா இது வெப்பமும் ஈரப்பதமும் சேர்ற ஒரு பயங்கரமான காம்பினேஷன். இந்த மாதிரி ஒரு நிலைமையில நம்ம உடம்பால வேர்வை மூலமா தன்னைத்தானே கூல் பண்ணிக்கவே முடியாது. அப்படி ஒரு சூழல்ல நல்லா ஆரோக்கியமா இருக்கிற ஒருத்தர் கூட வெளியில ரொம்ப நேரம் இருந்தா இறந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுதான் இதுல இருக்கிற உண்மையான ஆபத்து.
சரி, குளோபல் டெம்பரேச்சர் அதிகமாகும்போது என்ன ஆகும்? அதோட விளைவுகள் ஒண்ணுக்கொன்னு தொடர்பா இருக்கும். கடுமையான ஹீட் வேவ்ஸ் வரும், மாச கணக்குல வறட்சி நீடிக்கும், இதனால பயிரெல்லாம் நாசமாகும், பெரிய பெரிய காட்டுத்தீயெல்லாம் ஏற்படும். இப்படி ஒரு நிலைமையில கரண்ட், தண்ணி சப்ளை மாதிரி நம்மளோட அடிப்படை வசதிகள் எல்லாம் ஃபெயில் ஆக ஆரம்பிக்கும் போது நம்ம வாழ்க்கை ரொம்பவே பாதுகாப்பில்லாததா மாறிடும்.
ஓகே, நிலைமை இப்படி மோசமாகிட்டே போனா வேற ஒரு கிரகத்துக்கு போயிடலாம்னு ஒரு ஐடியா நிறைய பேருக்கு வரும் இல்லையா? அப்படி மனுஷங்க வாழ்றதுக்கு ஒரு பிளானட் பி உண்மையிலேயே இருக்கா? இந்த எஸ்கேப் பிளான் இது எந்த அளவுக்கு சாத்தியம்? வாங்க பார்க்கலாம். சயின்டிஸ்ட்ஸ் ப்ராக்சிமா சென்டாரி பி, டிராபிஸ்ட் 1ன்னு சில கிரகங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. இவை நாம வாழ சாத்தியமான இடங்களா இருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா உண்மை என்ன தெரியுமா? இந்த கிரகங்களை பத்தி நமக்கு பெருசா ஒண்ணுமே தெரியாது. அங்க அட்மாஸ்பியர் இருக்கா, தண்ணி இருக்கா, இல்ல நம்மள கொல்ற அளவுக்கு ரேடியேஷன் இருக்கா, எதுவுமே நமக்கு தெரியாது. எல்லாமே ஒரு மர்மம் தான்.
இதுதான் இதுல நாம புரிஞ்சிக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். ஒரு கிரகம் ஹேபிட்டபிள் ஜோன்ல இருக்கலாம் அப்படின்னா அங்க தண்ணி திரவ நிலையில இருக்க வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம். ஆனா அதுக்காக அங்க மனுஷங்க வாழ்றதுக்கு தேவையான சரியான அளவு ஆக்சிஜன், பிரஷர், பாதுகாப்பு எல்லாம் இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. நம்ம தேவைகள் ரொம்பவே ஸ்பெசிஃபிக்கானது.
சரி, ஒருவேளை அப்படி ஒரு சூப்பரான கிரகத்தை கண்டுபிடிச்சிட்டோன்னு வைங்க, அங்க எப்படி போறது? தூரம் நம்ம கற்பனைக்கு கூட எட்டாத அளவுக்கு அதிகம். ஜெனரேஷன் ஷிப்ஸ், அதாவது தலைமுறை தலைமுறையா பயணம் செய்யற மாதிரியான ஸ்பேஸ் ஷிப்ஸ், இதெல்லாம் வெறும் பேப்பர்ல இருக்கிற ஐடியா தான். இதெல்லாம் நிஜமாகறதுக்கு நூத்துக்கணக்கான, ஏன் ஆயிரக்கணக்கான வருஷங்கள் கூட ஆகலாம்.
இந்த ஒரு வார்த்தை நம்மள மறுபடியும் நிஜ உலகத்துக்கு கூட்டிட்டு வருது. ஸ்பேஸுக்கு தப்பிச்சு போயிடலாங்கிற அந்த கற்பனையிலிருந்து வெளியே வந்து நம்மளோட உண்மையான நிலைமை என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா பிளானட் பிய தேடுறதை விட ஒரு முக்கியமான வேலை நமக்கு இங்கேயே இருக்கு.
உண்மையில பிளானட் பிக்கு போறதுல இருக்கிற பிரச்சனைகள் நம்ம நினைக்கிறத விட ரொம்ப பெருசு. நம்மகிட்ட அதுக்கான டெக்னாலஜி இல்ல, அதை உருவாக்குறதுக்கு தேவையான நேரமும் உலக அமைதியும் இப்போ இல்ல. அதனால நம்மளோட முதல் கவனம் நம்மளோட இப்போதைய வீடான இந்த பூமி மேல தான் இருக்கணும். நம்ம பிரச்சனைக்கான தீர்வு வெளியே எங்கேயும் இல்ல, அது இங்கே தான் இருக்கு.
இதுதான் இந்த முழு பேச்சோட மைய கருத்து. நம்மளோட உண்மையான மிஷன் பிளானட் பிய கண்டுபிடிக்கிறது இல்ல, நம்ம கிட்ட இருக்கிற இந்த பிளானட் ஏய, அதாவது பூமிய தொடர்ந்து வாழக்கூடியதா வச்சுக்கிறது தான். இத விட்டுட்டு எங்கேயோ போறத பத்தி கனவு காண்றத விட இந்த கிரகத்தை பாதுகாக்கிறது தான் நம்மளோட உண்மையான உடனடியான வேலை. சரி, அப்ப நாம என்னதான் செய்யணும்? நாம தனிப்பட்ட முறையிலயும் சரி, ஒரு சமூகமாவும் சரி, நிறைய விஷயங்களை செய்ய முடியும். பர்சனலா நம்ம வெப்பத்தை எப்படி சமாளிக்கிறதுன்னு கத்துக்கணும். நம்ம சமூகத்தோட ஒரு நல்ல பிணைப்பை உருவாக்கிக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருக்கணும். ஒரு சமூகமா நாம கிளீன் எனர்ஜிக்கு மாறணும். நம்ம நகரங்களோட கட்டமைப்ப இந்த மாற்றங்களுக்கு ஏத்த மாதிரி மாத்தி அமைக்கணும். பாதுகாப்பு ஏற்பாடுகளை உருவாக்கணும். நாம எடுக்கிற இந்த நடவடிக்கைகள் எல்லாம் பயத்தினால வர்றதா இருக்கக்கூடாது. அதுக்கு பதிலா இது நம்ம பொறுப்புணர்வுலன்னு வரணும். நம்ம பூமி மேலையும் நமக்கப்புறம் வரப்போற சந்ததி மேலையும் நமக்கு இருக்கிற பொறுப்பு. இது ஒரு பாசிட்டிவான முன்னோக்கி பாக்குற ஒரு செயல்பாடு.
கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. இந்த பிளானட் பி ங்கிற ஐடியா இது மனுஷங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்குதா, இல்ல நம்மளோட உண்மையான பிரச்சனைகள்ல இருந்து நம்ம கவனத்தை திசை திருப்புற ஒரு ஆபத்தான கவனச்சிதறலா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.
சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல்லை ஆக்டிவேட் செய்து எதையும் மிஸ் பண்ணாமல் இருங்கள்.